போட்டோம்னா சொந்தக்காரரை வேலை கொடுக்குறாங்க, இல்லை உள்ளூர்காரன் வேலை கொடுக்குறானா, இல்லை ஒரே மண்டலத்துக்காரன் வேலை கொடுக்குறானா, எந்த கம்பெனிக்காரனுக்கு எந்த வேக்கன்ஸ் தேவையோ, எந்த இடம் வேக்கன்ஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த விஷயத்தை பேசுகிறா, அதுக்கு தகுந்த ஆட்களை இவங்க வேலைக்கு கூப்பிட்றாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் வீடியோவும். ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா, ஒரு சொல்லு பேசுகிறாங்கன்னா அது அர்த்தம் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் ஓகே, மற்றவங்களுக்கு எத்தனையோ பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும்ல. இப்போ ஒரு நேரம் வேலை இருக்குது அப்படின்னு அர்த்தம். எங்கள் ஊரில் ஒரு நேரம் தான் வேலை அப்படிம்பான் எங்கேயா கொங்கு மண்டல பாஷை. இந்த ஒரு நேர வேலையை நிறைய பேர்த்துக்கிட்ட விளக்கம் கேட்டால் சரியாக சொல்ல தெரியுமா? இதுக்குள்ளேயே உடன்பாடு. எனக்கு தெரியும் ஒரு நேர வேலைன்னே தெரியாதா, மதியம் வரைக்கும் வேலை தான் ஒரு நேர வேலை அப்படிம்பாங்க. அது தெளிவான விளக்கம், தெளிவான விஷயம் வந்துட்டு உள்ளூர்காரருக்கு, சொந்தக்காரருக்கு, எனக்கு அர்த்தம் தெரியும்னு சொல்கிறவனுக்கு எவனுக்குமே அதை கிளியரான அர்த்தம் சொல்ல தெரியாது. ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா தெளிவாக சொல்லணும்.